மேஷராசி என்பது இன்னைக்கு சித்தி, அத்தை, இந்த ரத்த பந்தம் வந்து சொந்தம், அவங்களுக்கு ஏதாச்சும் உடம்புல ஏதாச்சும் பாதிப்பு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இன்னைக்குள்ள ராசியான கிரே நிறம். ரிஷபராசி என்பதில் இன்னைக்கு திடீர்னு நீங்கள் டிப்ரெஷன் ஆவீங்க. கோபத்தை குறைக்கணும். மனம் ஒரு அலைப்பாஞ்சிட்டே இருக்கும். மைண்டும் வந்து மாறிட்டே இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்குள்ள ராசியான மஞ்சள் நிறம். மீன ராசி என்பதில் இன்னைக்கு சொந்த பந்தம் மூலமாக ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை வீண் வாக்குவாதம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அல்சர் இல்லை வந்து பிரஸ்ட்டில் ஏதாச்சும் சின்ன சின்ன ப்ராப்ளம் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. ராசியான நிறம் வெள்ளை நிறம். கடகராசி என்பதில் இன்னைக்கு மனசு சங்கடப்படுறவங்கள்ட்ட அது பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை விட நீங்கள் ஏதாச்சும் பிளானிங் பண்ணால் அது சொதப்புறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொல்கிறதுல ஏதாச்சும் வந்து குழப்பறதுக்கான ஆளும் இன்னைக்கு இருப்பாங்க உங்கள்கிட்ட. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இன்னைக்குள்ள ராசியான ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு பொருள் சேர்க்கை, ஆடம்பர பொருள் எல்லாம் வாங்குவீங்க. அப்புறம் கண், காது, மூக்கு அதில் ஏதாச்சும் சின்ன பாதிப்பு அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஒன்றும் இல்லை. இதில் ராசியான வெள்ளை. கன்னி ராசி என்பது இன்னைக்கு நீங்கள் கோவத்தை வந்து தவிர்த்துக்கணும். அப்புறம் தலைவலி இல்லை தலையில் நீர் கொத்துக்கிறது அதெல்லாம் பிரச்சனை கொஞ்சம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி என்பது இன்னைக்கு கண் வலி இல்லை தூக்கமின்மை இல்லை குழப்பம் இல்லை மன குழப்பம் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் நைட்டு இன்னைக்கு ரைடு போவீங்க, லாங் தூரம் பயணம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீல ராசியான நிறம் நீல நிறம். விருச்சிக ராசி என்பது இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தேவையில்லாத குழப்பங்கள் இல்லை மன சச்சரவு எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபேமிலிக்குள்ளேயும் ஏதாச்சும் வாக்குவாதம் அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் பேசுறதை குறைச்சிட்டா நல்லது. இன்னைக்குள்ள ராசியான நிறம் இளம் பச்சை நிறம். தனுஷ் ராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்கள் வேலையில் உங்கள் பாஸோ இல்லை நீங்கள் இப்போ ஒர்க்கராக இருந்தால் எப்படின்னா இன்னொரு ஒர்க்கரை ஏதாச்சும் வந்து சின்னதாக சொல்லுவாங்க. அது உங்களை பெருசாக இன்னும் பெருசாக பண்ணது மட்டும் நீங்கள் கடுப்பாவீங்க. இன்னைக்கு பயணங்கள்னால டென்ஷன். இன்னைக்குள்ள ராசியான நிறம் நீல நிறம். மகர ராசி என்பது இன்னைக்கு உங்களுக்கு பொறுமை தேவை. ஏன்னா உங்கள் பொறுமையை வந்து தேடுறதுக்காகவோ இல்லை பொறுமை சோதிக்கிறதுக்காகவோ எல்லாம் பண்ணுவாங்க. இதுலேயும் அவசரம் வேண்டாம். அவசரம் பண்ணாமலே பிளான் பண்ணி தான் பண்ணீங்க, எல்லாம் கரெக்டாக நடக்கும். இதுல ராசியான நிறம் சிவப்பு நிறம். கும்ப ராசி என்பதில் நீங்கள் கல்யாணம் பண்ணிருந்தீங்களாலோ இல்லை லேடிஸோ உங்களை ப்ரெஷர் பண்ணுவாங்க. நீ நான் சொல்கிறது தப்பாக இருந்தாலுமே இதை பண்ணு நீ அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் இல்லை. இன்னைக்குள்ள ராசியான நிறம் கிரே நிறம். மீன ராசி என்பதில் இன்னைக்கும் உங்கள் மனசு அலைபாஞ்சிட்டே இருக்கும். அதனால யோகாசனம் பண்ணுங்க, வாக்கிங் போங்க. நாள் புத்துணர்ச்சியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் பிளான் பண்ண எல்லாமே கரெக்டாக நடக்கும். இன்னைக்குள்ள ராசியான மஞ்சள் நிறம். நன்றி.